அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அதாவது தற்காலத்தில் இருக்கக்கூடிய மூட பழக்கங்களை பற்றி ஒரு வீடியோ போடுங்க, அதை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இறை மார்க்கமாக இஸ்லாம் பரவிக்கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் மூட பழக்க வழக்கங்களும் ஒரு புறமாக பரவிக்கிட்டு தான் வருது. நம்ம என்னதான் quran, ஹதீஸ் இதன் மூலியமாக ஆதாரபூர்வமான எவ்வளவு விஷயத்தை சொன்னாலும் அதெல்லாம் கொஞ்சம் கூட செவி கொடுத்து கேட்காம மக்கள் பின்பற்றக்கூடிய மூட பழக்க வழக்கங்களை பட்டியலிட்டுக்கிட்டே போகலாம். இந்த மூட நம்பிக்கை பற்றி சரியான தெளிவு நம்மளுடைய இஸ்லாமிய சமூகத்துல குறிப்பா பெண்கள் இடத்துல இல்லாதத காரணத்தினால தான் அதிகமான மூட நம்பிக்கையான விஷயங்கள் எல்லாமே அதிகமாக பரவுது. ஸோ அதை பற்றின தெளிவான விளக்கத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த பதிவில் ஏதாச்சும் குறைகள் இருந்தால் அதை நீங்கள் சுட்டி காட்டுங்க, நாங்கள் திருத்திக் கொள்கிறோம். அதே நிறைவாக இருப்பின் அது இறைவனையே சாரும். இறை மார்க்கமான இஸ்லாத்தை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக எந்த ஒரு குறைபாடுமே இல்லாமல் பூர்த்தி செய்து விட்டதாக இறைவன் தன்னுடைய திருமறையில் கூறுகின்றான். இன்றைய தினம் உங்களுக்காக உங்கள் மார்க்கத்தை பரிபூரணமாக்கி விட்டேன், மேலும் உங்கள் மீது என் அருட்கொடையை பூர்த்தியாக்கி விட்டேன், இன்னும் உங்களுக்காக நான் இஸ்லாம் மார்க்கத்தையே தேர்ந்தெடுத்துள்ளேன் என்று அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருக்குரானிலேயே கூறியிருக்கிறான். மேலும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இறுதி பேருரையின் போது மக்களிடம் கூறினார்கள், உங்களிடம் நான் இரண்டை விட்டுச் செல்கிறேன், அவற்றை பற்றி பிடிக்கும் காலமெல்லாம் நீங்கள் ஒருபோதும் வழி தவற மாட்டீர்கள். அது என்னவென்றால், ஒன்று இறைவனின் வேத வரிகளான திருக்குர்ஆன், இரண்டாவது அடுத்து என்னுடைய வாழ்வின் நடைமுறை அல் ஹதீஸ் என்று கூறினார்கள். ஆனா இன்றைய காலத்துல இருக்கக்கூடிய மக்கள் இந்த திருக்குர்ஆனுடைய விஷயங்களையும் அல்லாஹ்வின் தூதர் வாழ்ந்த வாழ்க்கையுமே கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம அதை எதையுமே ஆராயாம அவங்க செய்யக்கூடிய மூட பழக்க வழக்கங்களை பற்றி இப்ப நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மூட நம்பிக்கை அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, மூடர்கள் பிளஸ் நம்பிக்கை. மூடர்கள் அப்படின்னாக்கா இது யாரை சொல்லுவோம்? அறிவில்லாதவர்களையும் முட்டாள்களுமே. அவர்களுடைய நம்பிக்கை, அதாவது அறிவில்லாதவங்களும் முட்டாள்கள் அவள் அவர்களுடைய நம்பிக்கைக்கு பேர் தான் மூட நம்பிக்கை. அடுத்து அந்த மூட நம்பிக்கை அது எப்படி இருக்குன்னு பார்த்தா, இது நம்மளுடைய அறிவுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்குமான்னு பார்த்தா நிச்சயமாக இருக்காது. அதனால தான் அதை கொஞ்சம் கூட அவங்க சிந்திக்காம அதன் மேல நம்பிக்கை வைக்க வச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் மூட நம்பிக்கைன்னு சொல்றாங்க. மூடர்களுடைய நம்பிக்கை, அறிவில்லாதவர்களுடைய நம்பிக்கை தான் மூட நம்பிக்கைங்கிறது. இப்போ அந்த மூட நம்பிக்கையான, அதாவது அந்த மூட பழக்கமான ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். அதாவது நம்மளுடைய தமிழகத்துல சில பகுதியில் யாராவது ஒருத்தவங்க மரணித்து விட்டால் அவருடைய வீட்டில், குறிப்பாக அவர் மரணித்த இடத்துல விளக்கேற்றி வைத்து தண்ணீர் வைப்பாங்க. அதற்கு காரணம் என்னென்று கேட்டோம்னா, மரணித்தவரினுடைய ரூஹு வரும் என்றும் அது தண்ணீர் குடிக்கும்னு சொல்லுவாங்க.
இன்னும் சிலர் இதுக்கெல்லாம் காரணம் தெரியாது, எங்களுடைய முன்னோர்கள் இதை செஞ்சாங்க, இதை நாங்களும் செய்கிறோம், இதை உன்னுடைய காலத்துல நீயும் பின்பற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மள நிறைய பேர் எதற்காக இதை செய்கிறோம்னே தெரியாம செய்வோம். நிச்சயமாக மரணித்தவருடைய ரூஹ் வந்து அந்த தண்ணீரை குடிக்காது அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய அறிவுக்கு நல்லாவே தெரியும். ஆனா அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர இன்னும் நிறைய பேர் இந்த மாதிரியான மூட நம்பிக்கையான விஷயங்கள் எல்லாம் இன்னமும் ஈடுபட்டு கொண்டுதான் இருக்காங்க. இதுக்கு தெளிவான விளக்கம் என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு மனிதர் மரணித்து விட்டார் என்று சொன்னால் அவருடைய உயிரை நம் மலக்குகள் கைப்பற்றுகின்றனர். இதை அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருக்குரானிலேயே சொல்லியிருக்கான். உங்கள் மீது நியமிக்கப்பட்டிருக்கும் மலக்குல் மௌத் தாம் உங்கள் உயிரை கைப்பற்றுவார், பின்னர் நீங்கள் உங்கள் இறைவனிடமே மீள்விக்கப்படுவீர் என்று அல்லாஹ் தஆலாவே குர்ஆன்ல சொல்லியிருக்கான். மேலும் அந்த மனிதனுடைய உயிரை எந்த முறையில் கைப்பற்றப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது, ஒரு மனிதர் மரணித்து விட்டால் அவரை அடக்கம் செய்துவிட்டதும் கருநிறமும் நீல நிற கண்களும் உடைய இரண்டு மலக்குகள் அவரிடம் வருவார். ஒருவர் முன்கர், மற்றொருவர் நக்கீர். இந்த மனிதர் பற்றி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நீ என்ன கருதியிருக்கிறாய் என்று அவ்விருவரும் கேட்பர். அவர் அல்லாஹ்வின் தூதராகும் அவனது அடியாராகவும் இருக்கின்றார். அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் எவரும் இல்லை. நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனது அடியாரும் தூதரும் ஆவார்கள் என்று உறுதியாக நம்புகிறேன் என்று அந்த மனிதர் கூறுவார். உலகில் வாழும்போது இவ்வாறே நீ நம்பி இருந்தாய் என்பதை நாங்களும் அறிவோம் என்று அந்த மலக்குகள் பதிலளிப்பார்கள். பின்னர் அவரது மண்ணறை விசாலமாக அளவுக்கு விரிவாக்கம் செய்யப்பட்டு ஒளிமயமாக்கப்படும். பின்பு அவரை நோக்கி உறங்குவீராக என்று கூறப்படும். நான் எனது குடும்பத்தாரிடம் சென்று இந்த விபரங்களை கூறிவிட்டு திரும்பி வருகிறேன் என்று அந்த மனிதர் கூறுவார். அதற்கு அந்த வானவர்கள், நெருக்கமானவரை தவிர வேறு எவரும் எழுப்ப முடியாதவாறு ஒரு புது மணமகன் உறங்குவதைப் போல் நீர் உறங்குவீராக என்று கூறுவார்கள். சுபஹானல்லாஹ். இந்த மாதிரியான பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் தருவானாக. அதுவே அந்த மனிதன் முனாஃபிக்காக, அதாவது ஒரு சந்தர்ப்பவாதியாக இருந்தால் அவனிடமும் இதே கேள்வி கேட்கப்படும். ஆனால் இந்த கேள்விக்கு அந்த மனிதன், இந்த முஹம்மதை பற்றி மனிதர்கள் பலவிதமாக கூறுவதை கேட்டுள்ளேன், மற்றபடி இவரை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது என்பான். அதற்கு அந்த வானவர்கள், நீ இப்படித்தான் உலகிலும் கூறிக்கொண்டு இருந்தாய் என்பதை நாங்களும் அறிவோம் என்று கூறுவார்கள். அதன் பின் அவர்கள் பூமியை நோக்கி கூறுவார்கள், இவரை நெருக்கு என கூறப்படும். அவரது விலா எலும்புகள் நொறுங்கும் அளவிற்கு பூமி அவரை நெருங்க ஆரம்பிக்கும். அவனது இடத்திலிருந்து அவன் இறைவன் எழுப்பும் வரை அவன் அந்த வேதனையை அனுபவித்துக் கொண்டே இருப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் நம் அனைவரும் அந்த பாவத்திலிருந்தும் அந்த நரக படுகொலியிலிருந்தும் அந்த கபருடைய வேதனையிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. இப்போ நம்ம பார்த்த இந்த ஹதீஸ்ல இருந்து நம்ம ஒரு விஷயத்தை நம்ம நல்லாவே புரிஞ்சுக்கணும். அதாவது அந்த மனிதர் ஒரு நல்ல மனிதராக இருந்தாலும் சரி, ஒரு கெட்ட மனிதராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய மரணத்திற்கு பிறகு அந்த கபரிலிருந்து அவங்களால வெளிவர முடியாது அப்படிங்கிறத இப்போ இந்த பார்த்த ஹதீஸ்லேருந்து நம்ம தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேலும் அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருக்குர்ஆன்ல என்ன சொல்லியிருக்கான்னா, மனிதர்கள் சிலருக்கு மரணம் சம்பவிக்கக்கூடிய அந்த தருணத்துல அந்த மனிதர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்பார்களாம், என்னை திரும்பவும் அனுப்பி வை, நான் தவற விட்டுவிட்ட வாழ்க்கையில் நல்லறங்களை செய்கின்றேன் என்று. ஆனால் இது நடக்காது. நிச்சயமாக அவனது கூற்று வெறும் வார்த்தைகளாக, வெறும் வாய் வார்த்தை தான். அவர்கள் திரும்ப எழுப்பப்படும் வரை அவர்களுக்கு பின் ஒரு திரை இருக்கும் என்று அல்லாஹ் துஆலாவே தன்னுடைய திருக்குர்ஆன்ல சொல்லியிருக்கான். ஸோ இப்போ நம்ம பார்த்த ஹதீஸ்ல இருந்தும் குர்ஆனுடைய வசனத்திலிருந்துமே நமக்கு என்ன ஒரு விஷயம் தெரியுதுனாக்கா, அந்த மனிதர்கள் வந்து மரணித்த மனிதர் நல்லவராக இருந்தாலும் சரி, தீயவராக இருந்தாலும் சரி, அவருக்கும் இந்த உலகத்திற்கும் நடுவே அல்லாஹ் துஆலா ஒரு திரையை ஏற்படுத்துகிறான். இப்படி இருக்கும்போது அவங்களுடைய மரணத்திற்கு பின்பு அவங்களுக்கும் இந்த உலகத்திற்கும் இருக்கக்கூடிய உறவு முழுமையாக முடிஞ்சிருது. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி அவங்களுடைய உயிர் திரும்பவும் இந்த இந்த துனியாவில் நடமாடுது அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும்? அப்படி நம்ம சொன்னோம்னாக்கா அப்போ அல்லாஹ் தாலா குரான்ல சொல்லியிருக்க அந்த வசனமும் நம்மளுடைய அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய விஷயமும் நம்ம பொய்யாக்குறதுக்கு சமம் இல்லையா? இதெல்லாம் நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டாமா? இந்த ரெண்டு ஆதாரங்களை மிஞ்சின வேற எந்த ஆதாரம் நம்ம கிட்ட இருக்குது? நம்ம என்ன ஒப்படைக்க முடியும்? இந்த ரெண்டு ஆதாரங்களையுமே நம்பாம இதற்கு மேலேயும் மனிதர்களுடைய மரணித்தவருடைய உயிர் இந்த துனியாவில் வருது, நடமாடுது அப்படின்னு சொன்னா இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம், எவ்வளோ பெரிய ஒரு மூட நம்பிக்கை அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக சிந்திச்சு பார்க்கணும். இதற்கு மேலும் அப்படிப்பட்ட அந்த மரணித்தவருடைய உயிர்கள் இந்த துனியாவில் நடமாடுகிறது என்று நம்ம சொன்னோம்னா நம்ம இறைவனுடைய வார்த்தையே பொய்யாக்குனதுக்கு சமமாகும். நவுது பில்லாஹி மின்ஹா. அப்படிப்பட்டவர்களை விட்டு இறைவன் நம்மை பாதுகாப்பானாக. அல்ஹம்துலில்லாஹ், இந்த குர்ஆனுடைய ஹதீஸினுடைய விளக்கத்தில் விளக்கத்திலிருந்து இப்போ நமக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். அடுத்த மூட நம்பிக்கையான விஷயம், அதாவது பாங்கு சொல்லும் போதோ இல்லைன்னா உச்சி வெயில் நேரத்திலேயோ மஹரிப் நேரத்திலேயோ குழந்தைங்கள் சிறுவர்கள்லாம் வெளியில விளையாட போனாக்கா பேய் பிசாசு பிடிக்கும் அப்படின்லாம் சில வந்து நான் சொல்லுவாங்க. இந்த மாதிரியான மூட நம்பிக்கையான விஷயங்களும் இருக்கு. ஸோ இந்த இந்த ஒரே வீடியோவில் நம்ம மூட பழக்க வழக்கங்களை நிறைய போட்டோம்னாக்கா வீடியோ ரொம்ப லென்த் ஆகும் அப்படிங்கிறதுனால நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி போடுறோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இதை தொடர்ந்து அடுத்து இந்த பேய் பிசாசுகளை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்லியிருக்கான், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவுல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.